தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தமிழ் தேசியத்துக்குள் ஒளிந்திருக்கும் சாதி வெறியர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கின்றோம். தமிழ் தேசியத்துக்குள் ஒளிந்திருக்கும் சாதி வெறியர்கள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கின்றோம். தமிழ் தேசியம் என்பது அனைத்து தமிழ் குடிகளையும் ஒருங்கிணைத்து ஏற்றத்தாழ்வுகள் இல்லாத ஒரு சமுதாயமாக உருவாக்குவதுதான் தமிழ் தேசியம். சாதி வேறுபாடுகள், தீண்டாமை கொடுமைகள், ஏற்றத்தாழ்வுகள் எதுவும் இல்லாத ஒரு சமத்துவ சமுதாயம்தான் தமிழ் தேசியத்துடைய நோக்கம். அதன் அடிப்படையில் தான் பல தமிழ் தேசிய கட்சிகள் சாதி வேறுபாடுகளை கலைந்து ஏற்றத்தாழ்வுகளை மறந்து ஒருங்கிணைந்துள்ளன. தமிழ் தேசியத்துக்குள் இருப்பவர்கள் இவர் இந்த சாதி, அவர் எந்த சாதி என்று அடையாளம் கூட கண்டுபிடிக்க முடியாது. பொதுவாக திமுக, அதிமுக, காங்கிரஸ் அந்த கட்சியில் போய் பார்த்தோம்னா, கம்யூனிஸ்ட் கட்சியில் கூட போய் பார்த்தோம்னா, ஒரு குறிப்பிட்ட அரசியல் தலைவரை சொல்லி கேட்டோம்னா அவர் எந்த சாதி அப்படின்னா கட்சியில் சேர்ந்த உடனே தெரிஞ்சிடும். அந்த கட்சியில் ஒருத்தன் உறுப்பினராக சேர்ந்தான்னா, உறுப்பினராக சேர்ந்து 10 நிமிஷத்துக்குள்ளே அவன் என்ன ஜாதி அப்படின்னு காட்டுத்தீயாக பரவிடும். அந்த சாதியின் அடிப்படையில் தான் தேர்தலுக்கு போட்டியிடுற கூட வாய்ப்பு கொடுப்பாங்க. ஆனால் தமிழ் தேசியத்தில் இருக்கிறவங்க அவர் என்ன சாதின்னு கேட்கவும் மாட்டாங்க, அவங்க சொல்லவும் மாட்டாங்க, கேட்குறதுக்கும் கூச்சப்படுவாங்க. நீங்கள் என்ன சாதி அப்படின்னு கேட்குற கூச்சப்படுவாங்க. அதே மாதிரி நீங்கள் என்ன சாதின்னு சொல்லி கேட்டால் நான் தமிழன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆக தமிழ் தேசியத்துக்குள் இருப்பவர்கள் சாதி பார்க்க மாட்டாங்க. ஆனால் சமீப காலமாக தமிழ் தேசியத்துக்குள் சாதி வெறியர்கள் ஊடுருவியுள்ளார்கள். இவங்க வந்து திமுக, அதிமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சி, bjp இந்த மாதிரி கட்சியிலேருந்து ஊடுருவி இருக்காங்க. தமிழ் தேசியத்துக்குள் ஊடுருவி இருக்காங்க. தமிழ் தேசியம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா நிறைய கட்சிகள் இருக்குது. நாம் தமிழர் கட்சி இருக்குது, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்குது, இன்னும் பல கட்சிகள் இருக்காங்க. ஆனால் பொதுவாகவே இந்த தமிழ் தேசியத்துக்குள் சமீப காலமாக சாதி வெறியர்கள் ஊடுருவிட்டாங்க. ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தீபக் பாண்டியன் வெட்டி படுகொலை செய்யப்பட்டாப்புல திருநெல்வேலி KTC நகரில். அவரை பற்றி நமக்கு எல்லாமே தெரியும். அவர் ஒரு கிராமத்து பின்னணியில் வளர்ந்தவர், விவசாய குடும்பத்தில் பிறந்தவர். அவர் வந்து தன்னுடைய கல்லூரி படிப்பை முடித்த பிறகு அவர் ஆந்திராவில் போய் வழக்கறிஞர் படிப்பை முடிச்சுட்டு வராப்புல. தன்னுடைய சமூகத்துக்கு எதிராக நடைபெறுகிற அடக்குமுறைகள், ஏற்றத்தாழ்வுகள், சாதி கொடுமைகள், தீண்டாமை கொடுமைகள் இவற்றுக்கு எதிராக அவர் போராடுறாப்புல. அவர் மேலே கொலை குற்றம் சாட்டுறாங்க, சிறையில் அடைக்கிறாங்க, அவர் மேலே பல்வேறு கேஸ் போட்டு உள்ளே தள்ளுறாங்க. ஆனால் முடியலை. இறுதியாக வந்து அவர் வந்து வெட்டி படுகொலை செய்யப்படுறாப்புல. ஆனால் அந்த தீபக் பாண்டியனை இன்றைக்கி வந்து நிறைய பேர் வந்து நிறைய பத்திரிகைகள், ஊடகங்கள் வந்து ரவுடி தீபக் பாண்டியன், கூலிப்படை தீபக் பாண்டியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சொல்கிற அந்த பத்திரிகைகள் யாருன்னு சொல்லி கேட்டால், தீபக் பாண்டியனை போட்டு தள்ளின அந்த சாதியை சார்ந்தவர்கள் நடத்துகிற பத்திரிகைகள் தான் வந்து தீபக் பாண்டியனை வந்து ரவுடி அப்படின்னு சொல்லுது. அதே மாதிரி தீபக் பாண்டியனை போட்டு தள்ளின அந்த சமூகத்தை சேர்ந்த அரசியல் தலைவர்கள், அரசியல்வாதிகள் தான் வந்து தீபக் பாண்டியனை வந்து ரவுடி, கூலிப்படை தலைவன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவர் ரவுடினா அவர் எங்கேயாவது போய் வழிப்பறி பண்ணாப்லையா, காதை தாப்லையா, செயினை தாப்லையா, தோடை தாப்லையா, கஞ்சா வித்தாப்லையா, கள்ளசாராயம் வித்தாப்லையா, பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிச்சாப்லையா, பஸ் அடித்து நொறுக்குனாப்லையா, கடைகளில் போய் மாமூல் கேட்டாப்லையா, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபடுறவங்க தான் ரவுடி. ஆனால் தீபக் பாண்டியன் அந்த மாதிரி செயல்கள்லாம் ஈடுபடலை. ஆனால் இன்றைக்கி நாம் தமிழர் கட்சியில் வந்து கொள்கை பரப்பு செயலாளர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார், சாட்டை துரைமுருகன். அவர் கட்சியுடைய கொள்கையை வந்து பரப்புகிறாரோ என்னமோ தெரியல, ஆனால் இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்க்குறார். அவர் மிகப்பெரிய ஒரு சாதி வெறியர் அப்படிங்கிறத வந்து தன்னை நிரூபிச்சிட்டாப்புல. இன்றைக்கி தீபக் பாண்டியன் வெட்டி படுகொலை செஞ்சுருக்காங்க. அவர் என்ன சொல்கிறாப்புல, தீபக் பாண்டியனை வந்து அவன் வந்து சாதி வெறியன், அவன் வந்து கூலிப்படை தலைவன், ரவுடி அப்படிங்கிறாப்புல. அவர் கூலிப்படை தலைவனா, ரவுடியா, சாதி வெறியனா அப்படிங்கிறது திருநெல்வேலி மாவட்ட மக்களுக்கு தெரியும், பொதுமக்களுக்கு தெரியும், சாட்டை துரைமுருகனுடைய மனசாட்சிக்கு தெரியும். ஆனால் கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாமல் இந்த சாட்டை துரைமுருகன் என்ன சொல்கிறாப்புல, தீபக் பாண்டியன் வந்து ஒரு கூலிப்படை தலைவன், ரவுடி அப்படிங்கிறாப்புல. ஆனால் உண்மையிலே ரவுடித்தனம் பண்ண ஒரு சில ரவுடிகளை வந்து காவல்துறையினர் வந்து என்கவுண்டர் பண்ணாங்க. அப்போ இவர் வந்து காவல்துறை எதிர்த்து குரல் கொடுத்தாப்புல. ஏன்னா அவங்க சமூகத்தை சேர்ந்தவங்க, அவருடைய சாதியை சார்ந்தவங்கிறனால வக்காலத்து வாங்கினாப்புல. ஆக தமிழ் தேசியத்துக்குள்ளே இந்த மாதிரி நிறைய சாதி வெறியர்கள் வந்து ஊடுருவி இருக்காங்க. தமிழ் தேசியத்துக்குள்ளே வந்து இப்போ சமீப காலமாக புற்றுநோய் பிடிக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அதனால் அதை முதல்ல வந்து கலைந்தெறியணும். இல்லாட்டினா அந்த சாதி வெறியர்கள் வந்து தங்களை மாற்றிக்கணும். நாம் தமிழ் தேசியத்துக்குள்ளே வந்துக்கிறோம், சாதி பார்க்கக்கூடாது, மனசாட்சிப்படி நடக்கணும், நீதி நியாயப்படி நடக்கணும் அப்படின்னு பேசணும். ஆனால் சொந்த சாதிக்கு வக்காலத்து வாங்கணுங்கிறக்காண்டி இன்றைக்கி வந்து மாற்று சமூகத்தை சார்ந்தவங்களை வந்து ரவுடி, கூலிப்படை தலைவன் அப்படிங்கிற சொல்கிற அந்த சாட்டை துரைமுருகனுடைய பேச்சு வந்து அருவருக்கத்தக்கதாக இருக்குது. அவர் வந்து உண்மையிலேயே தமிழ் தேசிய தலைவரா அப்படின்னு ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அவர் வந்து நாம் தமிழர் கட்சியோட கொள்கையை பரப்புகிறாரா, இல்லை அவர் ஏதோ வந்தோம் போனோம், ஏதாவது நாலு காசு சம்பாதிச்சோம், ஏதாவது வாயை உளறிட்டு போவோம் அப்படின்னு பேசுகிறாரா என்னன்னே தெரியல. ஆனால் தமிழ் தேசியத்துக்குள்ள இவரை மாதிரி நிறைய பேர் சாதி வெறியர்கள் வந்து ஊடுருவி இருக்காங்க. இது தமிழ் தேசியத்துக்கு நல்லதல்ல, அது மட்டும் உண்மை.